ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம அன்றைக்கி அம்மா ஊருக்கு போயிருந்தோம் இல்லையா? இன்றைக்கி அம்மா ஊருக்கு போகிற வழியில் என்னெல்லாம் இருக்குன்றதான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா அது அம்மா ஊருக்கு போகிற வழியில் இருக்கிறதெல்லாம் காட்டுறேன்னு சொல்லிட்டு வெறும் காடாக காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், வெறும் காடு தான். ஏதாவது இருந்தால் தானே நான் காட்டலாம், இருக்கிறத தானே காட்ட முடியும். அம்மா ஊர் பார்த்திங்கன்னா நல்ல கிராமம் பார்த்துக்குங்க. ஒரு நம்ம வந்து மூணு கிலோமீட்ரு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காட்டுக்குள்ளே தான் போகணும். ஆமாம், அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஃபுல்லுமே ஆரஸ்வதி காடு தான், நல்ல கிராமம். எங்கள் கிராமத்துக்கு பார்த்திங்கன்னா பஸ் வசதியெலாம் கிடையாது. ஒரே ஒரு பஸ் மட்டும் காலைல மட்டும் போகும். மற்றபடி நம்ம கடைக்கு போகணுன்னாலோ இல்லை ஸ்கூலுக்கு போகணுன்னாலோ எங்கே போகணுன்னாலுமே நம்ம மூணு கிலோமீட்ரு போய் நடந்து தான் போகணும். இப்போ வந்து வீட்டுக்கு வீட்டுக்கு வீடு பைக் இருக்குது பார்த்துக்கோங்க. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் நான் படிக்கிற காலத்துலலாம் பார்த்திங்கன்னா யார் வீட்லேயும் பைக்கெல்லாம் கிடையாது, நடந்தே தான் போகணும். நான்லாம் பார்த்திங்கன்னா காலையில் மூணு கிலோமீட்டர் நடந்து ஸ்கூலுக்கு போவேன். திரும்பி வீட்டுக்கு வர்றதுக்கு சாயங்காலம் மூணு கிலோமீட்டர் நடந்து வீட்டுக்கு வருவேன் பார்த்துக்கோங்க. அப்படி தான் மூணு கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு ஆறு கிலோமீட்டர் நடப்பேன் அப்போல்லாம். இப்போவாது பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வருது பைக் வச்சுருக்காங்க. இந்த பாருங்கள், இப்போ வந்து பார்த்திங்கன்னா அம்மா ஊருக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். அதுவுமே காடு தான் பாருங்கள், ஃபுல்லுமே வந்து காடு தான் இருக்கும். நம்ம காலையில் எந்திரிச்சு தூங்கி முழிச்சு பார்த்தோன்னா கூட வெறும் மரம் செடி கொடி இது மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வீடுகளுமே பார்த்திங்கன்னா கிட்ட கிட்டலாம் இருக்காது. அங்கே ஒரு வீடு இங்கே ஒரு வீடு அப்படி தான் இருக்கும். வீடுகளுமே வந்து கிராமத்தில் வந்து கம்மியான வீடு தான் இருக்குது. ஒரு இருபது வீடு இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போவாது இருபது வீடு இருக்குது. நான்லாம் படிக்கிறப்ப பார்த்திங்கன்னா பத்து வீடு அவ்வளோதான் இருந்திருக்கும். நான் படிக்கிறப்பெல்லாம் பத்து வீடு கிட்ட தான் இருந்துச்சு. இப்போயாவது ஒரு இருபது வீடு கிட்ட இருக்குது. பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு தூரத்தில் வீடு இருக்கிறது? ஆ தெரியுது பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். ஊருக்குள்ளே என்ட்ரி ஆனோடனே பார்த்தீங்கன்னா ஆடு மாடு கோழி நாய் எல்லாமே அங்கே தெரிஞ்சிட்ருக்கு பாருங்கள். ஆனால் இதெல்லாம் அம்மா வீட்டு மாடு கிடையாது, பக்கத்து வீட்டு மாடு ஆடு அதெல்லாம் இதெல்லாம். இப்போ பாருங்கள், அம்மா வீடு கிட்டக்க வந்துருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு வேறு சண்டை போட்டுட்டு இருந்துச்சு. நாங்கள் வேறு பைக்கில் எதுவும் வந்து விழுந்துட்டு சண்டை போட்டு நினச்சி பயந்துகிட்டே போயிட்டுருந்தேன். அங்கே பாருங்கள், நம்மகிட்ட வீரன் நிற்கிறான். அம்மாவோட நாய் இது. இவன் பேர் வந்து வீரன். எங்களை பார்த்தோன்னே எங்கள்கிட்ட ஓட்டமாக ஒடியாடுறான். வந்துருச்சு, அம்மா வீடு கிட்ட வந்துருச்சு. இந்த பாருங்கள், அம்மா வீடு வந்துருச்சு. இதான் அம்மாவோட வீடு வந்தாச்சு. யாருக்கெல்லாம் கிராமம் பிடிக்கும், இந்த வீடியோவை யாரெல்லாம் கிராமத்துலேருந்து பார்க்குறீங்கன்றதை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank.